ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை, என் குருநாதர் திருப்பூர் GK ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், மீன லக்கணத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு ராகு கேதுக்கள் யோகம் செய்யக்கூடிய அமைப்பு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய ராசிகளில் ராகு கேதுக்கள் தனித்து இருக்கணும், வேறு எந்த கிரகங்களோட சேர்க்கை இருக்கக்கூடாது. அப்படி மீன லக்னத்தில் பிறந்தீங்க ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ராகுவோ கேதுவோ இருக்குது அப்படின்னு சொன்னால் 80% யோக பலன்களை செய்யும். மற்ற நட்சத்திர பாதங்களில் இருக்குது அப்படின்னு சொன்னால் 70% யோக பலன்களை செய்யும். அதுவே சிம்ம ராசியில் ராகு கேதுக்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் 60% யோகங்களை செய்யும். அதுவே தனுசு ராசியில் ராகுவோ கேதுவோ இருக்குது அப்படின்னு சொன்னாலும் 60% யோகங்களை செய்யும். இதுவே மகர ராசியில் திருவோண நட்சத்திரத்தில் ராகுவோ கேதுவோ இருக்குது அப்படின்னு சொன்னால் 80% யோக பலன்களையும், மற்ற நட்சத்திர பாதங்கள் இருக்குதுன்னு சொன்னால் 70% யோக பலன்களை செய்யும். இது எப்பொழுது செய்யும் அப்படின்னு சொன்னால் ராகு கேதுக்களினோட தசா புத்தி அந்தரங்கள் நடைபெறக்கூடிய காலங்களில் யோகங்களை செய்யும். நன்றி, வணக்கம்.